வணக்கம் உறவுகளே. AGRICULTURE VEHICLE இன்றைக்கி விற்பனை கொண்டு வந்திருக்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா ஸ்வராஜில் seven double four F E tractor தாங்க விற்பனை கொண்டு வந்திருக்கோம். அதுவும் பார்த்தீங்கன்னா இப்போ டிமாண்டில் இருக்கக்கூடிய சீரியஸ் டிராக்டருங்க. இதோட மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று. இதோட ஓனர்ஸ்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் வரக்கூடியது தாங்க. இதோட எஸ்டாப்டிங்னு பார்த்தீங்கன்னா பம்பரும் ஊக்குப்பட்டும் அவைலபிளாக இருக்குங்க. டயர்ஸ்னு பார்க்கும்போது ஃப்ரண்ட் ரெண்டும் ஆவரேஜாக ஒரு எண்பது சதவீத கண்டிஷனில் இருக்குது. பேக் டயர்னு பார்க்கும்போது பேக் டயர் ரெண்டும் ஒரு நாற்பது சதவீத கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நார்மல் ஸ்டேரிங் பவர் பிரேக்கோடு வரக்கூடியதுங்க. இதோட ஹெச்பின்னு பார்க்கும்போது நாற்பத்தஞ்சு ஹெச்பி கேட்டகரியில் வரக்கூடிய வண்டிங்க இது. இதுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா டிஎன் ஐம்பத்தஞ்சு. இந்த வண்டியோட மேனி அவுட்லுக்கெலாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தெளிவான கண்டிஷனில் மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. ஒரு ரெண்டாயிரத்தி பதினோரு வண்டின்னு சொல்ல முடியாதுங்க, அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு தெளிவான கண்டிஷனில் வச்சுருக்காங்க. இதோட இன்ஜினு கியர் பாக்ஸு கிரவுண்ட்லாம் நல்ல ஒரு தெளிவான கண்டிஷனில் இருக்குதா சொல்லி ஓனர் தரப்புலன்னு சொல்லியிருக்காரு. இந்த வண்டிக்கு ஓனர் சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு போட்டு வச்சுக்கோங்க. அப்போனா தான் நம்ம போடக்கூடிய எந்த வீடியோவாக இருந்தாலும் சரி உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வண்டிக்கு ஓனர் சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா சொல்லியிருக்காங்க. அதுவுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாதுங்க, நேரில் வரும்போது அனுசரித்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காரு. இந்த வண்டியோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் சங்கரன் கோயிலில் தான் இருக்குது. வண்டி பிடிச்சிருக்கவங்க டிஸ்கிரிப்ஷனில் ஓனரோட கான்டாக்ட் நம்பர் இருக்குது, கால் பண்ணி பேசிவிட்டு நேரில் போய் வண்டி ஓட்டி பார்த்து வண்டியோட புக் எல்லாத்தையும் நல்லா செக் பண்ணிவிட்டு வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் வாங்கிக்கோங்க. இந்த Swaraj seven double four F E tractor உங்களுக்கு இல்லைனாலும் சரி உங்கள் நண்பர்கள் உங்கள் உறவினர்கள் யாராவது கேட்டிருந்தாங்கன்னா இந்த வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இதே போல் நம்ம சேனல் மூலமாக உங்களுடைய விவசாய உபகரணங்கள் மற்றும் பழைய டிராக்டரை விற்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் அபவுட்டில் கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.